மக்கினா தான் நம்ம நல்லாயிருக்கும். மக்கிறப்ப இந்த மாதிரி பேப்பர்லாம் இருந்தால் எடுத்து விடணும். இல்லைன்னா நம்ம இந்த பச்சை கிச்சைக்கு எடுத்து வந்து வச்ச பேப்பரு இதில் இன்னும் கொஞ்சம் வெட்டி விடணும். ஒரு ஓரமாக பிடிச்சி விட்டணும். இந்த மாதிரி பேப்பர் இருந்தால் எடுத்துடணும். பிளாஸ்டிக் பேப்பர்லாம் வந்து மக்காது, பூவெல்லாம் மக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இதுக்குள்ளே விட்ருக்கோம். நம்ம ரொட்டேட்டர் விட்டு அடித்த நேரமோ என்னமோ தெரியல, மழையே காணோம். மழையை எதிர்பார்த்தா நானும் அடிச்சு விட்டேன். மழை அடித்தா அந்த பூவெல்லாம் ஒரு இன்னமும் ஒரு 3 அப்புறம் நாலா நாள் அடித்து ரொட்டேட்டர் விட்டு அடித்து இன்னும் பூ இருக்குது பாருங்கள் அப்படியே. ஓ, இதான் இதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ சோலி முடிஞ்சிச்சு. மாசி பச்சை இது சாரி கேந்தி கேந்தி ஆகி போச்சு. அருமையான கேந்தி பூ. எவ்வளோ பூ பாருங்க, காடே பூவாக இருக்குது. ஓட்டுற அடிக்கிற ஆளுக்கே மனசு கேட்கலங்கிறாரு. நம்ம அடிக்க சொல்லிட்டோம். என்னத்துக்குன்னா அடுத்து இதில் ஒரு சாலி பண்ண போகிறோம். தண்ணியை விட்டால் தான் அந்த இக்கும். நான் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். இது நம்ம இதை அடித்த நேரமாக என்னமோ தெரியல, திருச்சியில் மழையை காணோம். நிறையா பேர் ரொட்டேட் விட்டு அடிக்கவும் அவ்வளோதான் தேற மாட்டேன் நினச்சிட்டாங்க உங்களுக்கு. விட்றோம் இல்லை, ஏந்தியே நம்மளா ஒன்றும் பார்க்காம விட்றதில்ல. இதை அடித்தா என்ன அடுத்த தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம பதியத்துக்கு ஃபோன் பண்ணல, முதல்ல காட்டை வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த காடை உழ விட்ட சொன்னேன். அந்த மரத்துக்கு எங்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு அன்னைக்கு வருவார், நாளைக்கு கட்டி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தேன், பார் இழுத்துடலான்ட்டு. ஆனால் அவங்க இன்னைக்கு வரல, ரைட்டுக்கு வரவே இல்லை.
ஒரு இடத்துல மட்டும் வெட்டி விட்டா தண்ணி உள்ளே போயிடும். இதோ வரேன். எது? அதை எடுத்து விட்டேன், நான் கொஞ்சம் எடுத்து விடணும் அது.
ரெண்டு மாடு அந்த அது மூணு மாடு இருக்கு. இந்த இங்கே ஒரு மாடு
அதெல்லாம் விடு, அதுவும் ஈரங்க நப்பு கட்டிக்கும். மக்கிறது தான் நான் தண்ணி விட்றேன். உள்ளே அந்த பூ. ஓ, இந்த கடைக்கு கேட்டு வரேன். இதை அறுத்துக்கிட்டு வரேன். இந்த அருவா எடுத்துகிட்டு போகிறேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். இந்த பச்சையை கொடுத்துட்டு வரேன். கடையில் கை செலவுக்கே காசு இல்லையே, இப்போ எங்கிட்ட நம்ம போய் அதுக்கு தான் கடையில் கொடுக்குறது. கடை பூ கடையில். ஓ, அதெல்லாம் தேக்கி விடணும். மண்ணை அம்மா வச்சுட்டு வாய்க்கா மாதிரி இதில் எடுத்து விட்டுருந்தீங்கன்னா, அங்கேருந்து இந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் எடுத்து விட்டு போட்டிருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒட்டுக்கா ஓடி இருக்கும். நீ அங்கன மட்டும் வாய்க்கா மடையை திறந்து விட்ட, அது ஒரு சைடாக எங்கிட்டு பள்ளமாக அங்கிட்டமா இழுத்துக்கிட்டு போயிடுச்சு.
நான் ரொட்டேட்டர் போட்டிருக்கல.
ஆ, அலசாத. சரி, கொண்டா விடு, அலசு அலசு. போதும் விடு. இப்போ அறுத்துக்கிட்டு நான் வரேன், ஓடு.
வீட்டில் கிண்ணத்துல பால் இருக்கு, டீ வச்சு எடுத்துருவோம்.
அந்த டீ முன்னாடி இருந்துச்சு, அதை குடிச்சிட்டியா?
ம்.
அந்த அந்த அன்னைக்கு அறுத்தோம்ல, அந்த குறை ஆயுத பூஜை, அதான் ஆயுத பூஜை குறை விட்டுருந்தோம்ல, அந்த குறைய அறுத்துட்டு அப்புறம் அதை அறுத்துக்கலாம்.
ம். ஒரு பக்கமாக பிடிச்சி ஒட்டுக்காரு. ம்.
அந்த ரெண்டு பாத்தி குறை.
சரி.
தேங்காய் ஒன்று இருந்துச்சு, எங்கிட்டு விழுந்துச்சுன்னு தெரியல. வேற ஒரு வந்துச்சு. அப்புறம் அறுத்துக்கிட்டு.
அங்கே மண்ணை நல்லா அள்ளி வச்சுட்டியா?
ஆ, அங்கே அள்ளி வச்சுட்டேன். எதுக்கும் பார்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஓசை இருந்தால் போட்டு விடாத.
அவ்வளோதான் ஓசு.
இந்தா எங்க பலாமரத்தில் வரைச்சிட்டு வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஓட்டை. அதை எடுத்து நம்ம மறுபடியும் நிப்பாட்டு, அது மறுபடியும் மோட்டர் நிப்பாட்டி போடணும். அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான் ஓடும். ஒரே நிப்பாட்டி அடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேருந்து விடணும். இப்போ இந்த பச்சை கொடுத்துருக்கோம், பக்கத்தில் மாலை கட்டுறவங்க கேட்டாங்க. ஒரு 6 கட்டு கொடுக்கணும். ஒரு 6 கட்டை கொடுத்துட்டு செலவுக்கு ஒரு 100 ரூவா 150 ரூபா வாங்கிட்டு, பச்சை 20 ரூபா அன்னைக்கு, 6 கட்டுக்கு 120 ரூபா, 100 ரூபா வாங்கிட்டு வர வேண்டியதான். 6 கட்டு சொன்னாங்க. பாப்பா எத்தனை கட்டு? 2 3 4 5 6 தான் கட்டு. 6 தான் கட்டியிருக்காங்க. வீடியோ பார்க்குறீங்க லைவில், ஒரு லைக் ஐக்கை தட்டி விட்டால் தான் எனக்கு கொஞ்சம் பிரோஜனமாக இருக்கும். உங்களுக்காக கேந்தி போய் ரொட்டேட் ரொட்டேட் அடிச்சு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. சரி போயிட்டு வரேன். ஏன்னா பச்சை கொண்டு போய் அவங்க போன அடிச்சுட்டாங்க.